கோவை அவினாசி சாலையில் உள்ள நேஷனல் மாடல் பள்ளி குழுமம் சார்பில் கேரியர் பாத் எனும் தலைப்பில் மாணவ, மாணவிகளுக்கான வாழ்க்கை வழிகாட்டி நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு மாணவ, மாணவிகள் பள்ளி படிப்பை முடித்த பிறகு எந்தெந்த படிப்புகளை தேர்ந்தெடுக்கலாம் என்று இருபதுக்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள் மூலம் ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பல்வேறு கல்வி நிறுவனங்கள் பங்கேற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியை கோவை மாநகர போலீஸ் துணை கமிஷனர் கார்த்திகேயன் தொடங்கி வைத்து மாணவர்களிடையே பேசினார். சிறப்பு விருந்தினராக பி எஸ் ஜி மருத்துவமனை கல்லூரி முதல்வர் சுபாராவ் கலந்து கொண்டு மாணவ மாணவர்களிடையே பேசினார். இரண்டு நாட்கள் நடைபெறும் முயற்சியில் சுமார் முப்பத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட பேச்சாளர்கள் மாணவ மாணவர்களிடையே பேச உள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் நேஷனல் மாடல் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, நேஷனல் மாடல் சிபிஎஸ்இ உள்ளிட்ட பள்ளிகளில் இருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் நேஷனல் மாடல் பப்ளிக் குழுமத்தின் தலைவர் டாக்டர் பி மோகன் சந்தர், செயலாளர் உமா மோகன் சந்தர், பள்ளி முதல்வர்கள் பேபி, கீதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.